ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, உன்னை சுற்றியுள்ளவர்களைப் பற்றியும் அவர்கள் உனக்கு தடையாக இருப்பது பற்றியும் மட்டும்தான் கவலைப்படுகிறாய். அழிந்து போகிற வாழ்க்கையில் எல்லோரும் அவரவர் தன் மனம் போன போக்கில்தான் போய்க் கொண்டிருக்கிறார்கள். நீ நினைப்பது ஏழை சொல் மேடை ஏறாது என்பது போல உன் வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படியப் போவதில்லை. அவர்கள் ஏன் உன் வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும்? இதையெல்லாம் விடுத்து நீ உன்னை சுத்தப்படுத்திக்கொள், அதில் கவனம் செலுத்து. உன்னை சுற்றியிருக்கிற சூழல்கள் எல்லாம் மாற வேண்டும் என்று எதிர்பார்த்தால் அது ஒரு நாள் மாறும், ஆனால் உடனே நடக்காது. அதற்கு நீ முதலில் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். எதற்காக அடுத்தவர்கள் உனக்காக வேலை செய்ய வேண்டும், அவர்கள் உனக்காக உன் விருப்பப்படி நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாய்? உன் மனம் உனது விருப்பம் நியாயமானது என்று நினைக்கும் நீ அதற்கு தடை என்று ஏதேனும் வந்தால் என்ன செய்வது என்று நினைத்து தவிக்கிறாய். இந்த தவிப்பினால் உன் மனதில் சஞ்சலங்கள் தோன்றிவிடுகிறது. மனம் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ள உத்வேகத்தோடு நடைபோடும்போது எதிரே உள்ள ஒவ்வொன்றையும் தடையாக சந்தேக கண்கொண்டு பார்க்க தோன்றுகிறது. தடைகள் முதலில் வழிப்போக்கனைப் போல தள்ளி நின்று வேடிக்கை பார்ப்பதைப் போலத்தான் தெரியும். உனக்கும் அதற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பது போன்ற சூழல் இருக்கும். ஆனால் நீ எதிர்பார்க்காத போதே உன்னை மெல்ல மெல்ல கவ்விக்கொள்ளும். உனக்கு ஒன்று உன் மனதில் தோன்றிவிட்டால் இதுதான் சரி, இதைத்தான் என்னால் செய்ய முடியும், இதை விடுத்து வேறொன்று என்னால் இயலாது, அப்படி செய்தால் என் நிம்மதி கெடும், என் மனம் உளைச்சலுக்கு உள்ளாகும் என்று நீ யோசித்து விட்டால் நீ எதை நினைக்கிறாயோ அதில் பிடியாக நில். உனக்கு மேலே உள்ளவர்கள், மேல் அதிகாரிகள், உன்னை அடிமைப்படுத்துபவர்கள், அதாவது உனக்கு ஆணையிடுபவர்கள், அவர்கள் உன்னை அடிமைப்படுத்துவார்களோ, திட்டம் தீட்டி உன்னை அவர்களுக்கு சாதகமாக மாற்றிவிடுவார்களோ, அவர்களுக்கு நீ அடிபணிய வேண்டுமோ என்று பயம் கொள்கிறாய். இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? உன் மனதில் இருக்கும் சஞ்சலம், உன் தடுமாற்றம்தான் இதற்கு காரணம். நான் இப்படித்தான், நான் இதுதான் என்று நீ முடிவு செய்து அதில் உறுதியாக நின்றுவிட்டால் உனக்கு மேல் அந்த இறைவனே வந்து நின்றாலும் ஒன்றும் செய்ய இயலாது.
இதை நீ முதலில் உணர்ந்து கொண்டு புரிந்து கொண்டு செயல்பட ஆரம்பித்தால் அந்த இறைவனும் இந்த பிரபஞ்சமும் உனக்கு சாதகமாக செயல்படுவார்கள். ஆம் தங்கமே, ஒரு காரியம் நடக்க வேண்டும், உனக்கு சாதகமாக நடக்க வேண்டுமென்றால் நீ உறுதியாக இரு. எவர் சொன்னாலும் இது எனக்கு சாதகமாக மட்டும்தான் அமையும், அந்த இறைவனும் இந்த பிரபஞ்சமும் அதற்கான காரியங்களை செய்வார்கள் என்று உறுதியாக நீ நம்பினால் நிச்சயம் உன்னை சுற்றி நடக்கும் அனைத்து காரியங்களும் உனக்கு சாதகமாக, உனக்கு சந்தோஷத்தை அளிப்பதாக, நிம்மதி தரக்கூடியதாக நடக்கும். ஒரு முறை செய்து பார். ஏதோ ஒரு வேலை, ஒரு செயல் உனக்கு சஞ்சலத்தையோ பயத்தையோ கவலையையோ ஏற்படுத்துகிறது என்றால் அந்த வேலைக்கான முழு பொறுப்பையும் நீ நம்பும் அந்த கடவுளிடமும் இந்த பிரபஞ்சத்திடமும் விட்டுவிடு. நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள், நடப்பது எல்லாம் எனக்கு சாதகமாக நடக்க வேண்டும், அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது, இனிமேயும் நடக்கும் என்று நம்பிக்கையோடு உறுதியாக நம்பி கவலையை விட்டு சந்தோஷமாக இரு. அது ஒரு நாளில் நடக்கலாம், அல்லது இரண்டு நாட்களில் நடக்கலாம், அல்லது சரியான நேரத்தில் நடந்தேறும். அதற்கப்புறம் அம்மா சொன்ன விஷயத்தில் உள்ள ஆழம் உனக்கு புரியும். எதையும் செய்து பார்த்தால்தான் விளங்கும். உனக்காக அம்மா இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறேன், நீயோ கவலைப்பட்டு கொண்டு சஞ்சலப்பட்டு கொண்டு பயந்து கொண்டிருக்கிறாய். உனக்காகத்தானே மேலே நாங்கள் இருக்கிறோம். என்னிடம் வந்து தஞ்சம் புகுந்த என் பிள்ளையை நான் எப்படி விட்டு விடுவேன்? உன்னை சுற்றி நடப்பதை உனக்கு சாதகமாக்கத்தான் அம்மா இருக்கிறேன். எந்த ஒரு காரியமாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட கஷ்டமான விஷயமாக இருக்கட்டும், இது எப்படி மாறும், நிச்சயம் இது எனக்கு துன்பத்தைத்தான் தரும் என்று நீ அசைக்க முடியாத நம்பிக்கையை கொண்டிருக்கிறாய். அதுதான் தவறு. நான் நினைத்தால், இந்த சமயபுரம் முத்துமாரி நினைத்தால் இந்த உலகில் நடக்காதது எதுவும் இல்லை, என்னால் இயலாதது எதுவும் இல்லை. இதை நீ முதலில் நம்ப வேண்டும். இந்த உண்மை சத்தியத்தை உணர வேண்டும். நடத்தி காட்டுகிறேன் தங்கமே. உனக்கு என்ன தேவையோ அதை நான் நடத்தி காட்டுகிறேன். நம்பிக்கை மட்டும் தளர விடாதே. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.